ஸ்ரீமாத்திரை நமக அம்பாளுடைய அனுக்கிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோடு கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அது விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம் அதாவது கருங்காலி மாலை ருத்ராட்ச மாலை ஸ்படிக மாலை தேவதாறு மாலை இப்படி கோமதி சக்கரம் பழம்புரி சங்கு சோவிகள் மகாலட்சுமி சோழி ஆடலா சோழி இல்லை சோழி கௌரி சோழி பைரவ சோழி இப்படி சோழிகள் விடுத்துட்டுருக்கோம் அதேபோல் மாலை இப்படி தெய்வீக பொருட்கள் யந்திரங்கள் மகாலட்சுமி யந்திரம் வாஸ்து யந்திரம் குரு யந்திரம் வாராகி யந்திரம் இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம் கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர் நர்மதா டாலர் ஸ்படிக டாலர் இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம் அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள் சக்தி பெற்ற உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள் மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சிப்போம் இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள் நன்றி